அனைவருக்கும் வணக்கம். இது உங்களின் ஒரு நாள் ஒரு கருத்து. நான் உங்கள் ஆர் மாசான். இன்றைய தலைப்பின் கதாநாயகன் யார் என்று கேட்டால், நாடகத்துறையிலிருந்து பராசக்தி எனும் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமான எங்கள் ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை பற்றியதுதான் இன்றைய தலைப்பு. அவருடைய முதல் படம் பராசக்தியிலிருந்து இறுதி படமான பூப்பறிக்க வருகின்றோம் படம் வரை 250க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்து தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு போன்ற பல மொழிகளில் நடித்து நீங்காத இடம்பெற்ற ஒரு உன்னத கலைஞன் யார் என்று கேட்டால் அது எங்கள் ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள்தான். அவர் மறைந்த பின்பும் இன்றும் மக்கள் மனதில் நீங்காமல் வாழ்கின்றார் என்றால் அதற்கு காரணம் அவர் நடித்த படங்களே என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அவருடைய திரைப்பட வரலாற்றில் மிக முக்கியமான திரைப்படங்கள் என்று கேட்டால் வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன் என வரலாற்று காவியங்களை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படமாக இருக்கட்டும், ஏன் இறுதி தருவாயில் எடுக்கப்பட்ட தேவர் மகன் அவருடைய திரை வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு பெயர் சொல்லும் ஒரு காவியம் என்று கேட்டால் அது தேவர் மகன் தான். அடுத்ததாக இறுதிப்படமான பூப்பறிக்க வருகின்றோம், அதிலும் அவருடைய நடிப்பானது மிகச் சிறப்பாக இருந்தது. அடுத்ததாக படையப்பா படத்தில் அவருடைய கதாபாத்திரம் மிக முக்கியமானதாக இருந்தது. இவ்வாறாக மறைந்தும் வாழக்கூடிய ஒரு உன்னத கலைஞன் எங்கள் ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்று கூறி இந்நாளில் அவரை வணங்கி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இது உங்களின் ஒரு நாள் ஒரு கருத்து. நான் உங்கள் ஆர் மாசானம். நன்றி.